அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து கடந்த ஒரு ஒன் வீக் பிஃபோரில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சென்னையில் வந்து உள்முகமை மூலமாக AE போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, உள்முகமை என்ன அர்த்தம்னா, அங்கே ஒர்க் புரியவங்களுக்கு பயிற்சி கொடுத்து தேர்வு வைத்து அவங்கள AE post போடுறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன பார்த்தோம்னா, இப்போ நம்ம TNPSC இல்லாமல் எம்ஏடபிள்யூஎஸோ இபிஓ அப்போ அவங்களே போஸ்டிங் போடாமல் எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிலாம் போடுறாங்க. அவங்க அனைவருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடந்த வாரம் போட்ட வீடியோவில் வந்து ஒரு பல்க்கு வேக்கன்சி, AE vacancy என்ன பண்ணிட்டாங்கன்னா, எக்ஸாம் வச்சு போடாமல் அங்கே உள்ள ஆட்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜேஇ, TA, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தனியாக பயிற்சி கொடுத்து எக்ஸாம் வச்சு ஏஇயாக போட்டிருக்காங்க. நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, 4 புதிய துணை மின் நிலையங்களில் 78 பணியிடங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்கு மின் வாரியம் வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அப்போ புதிதாக உருவாகக்கூடிய இந்த சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க, சப்ஸ்டேஷன், அதில் 78 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 78 போஸ்ட்டு என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து இன்னும் வந்து வெளியே வரல. ஓகேங்களா? அதை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே அப்படின்னா, இந்த போஸ்ட்டு நம்ம சென்னை அப்புறம் சென்னை அவுட்டரில் உள்ள அந்த இபியினுடைய சோர்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக 400 கிலோவாட் அப்படின்னு சொல்லி ஆவடி மின், அந்த ஆவடியோட சரௌண்டிங் ஏரியாவில் துணை மின் நிலையம். ஓகேங்களா? ஆவடி மின் அந்த சர்க்கிளில் 400 கிலோவாட் கொரட்டூர் துணை மின் நிலையம், அது ஒன்று. அப்புறம் வட சென்னை மின் பகிர்மானத்தில் 230 கிலோ வால்ட்டு, அப்புறம் கணேஷ் நகர் துணை மின் நிலையம், அடையார் மின் பகிர்மான வட்டத்தில் 230 கிலோ வால்ட்டு, திருவான்மியூர் துணை மின் நிலையம், செங்கல்பட்டு மின் பகிர்மான வட்டத்தில் 230 கிலோ வோல்ட்டு, மாம்பாக்கம் துணை மின் நிலையம் ஆகியவை விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இவற்றுக்கு பார்த்தீங்கன்னா AE post, அப்புறம் AE square post, ஓகேங்களா, அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அந்த போஸ்ட்டு, அப்புறம் AE post, அப்புறம் TA post, அப்புறம் FOREMAN போஸ்ட்டு, அப்புறம் FIELD ASSISTANT post நிரப்ப மின் வாரியம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, கொரட்டூரில் உள்ள துணை மின் நிலையத்துக்கு 21 போஸ்ட்டும், மற்ற 3 நிலையங்களில் தலா 19 போஸ்ட்டும், மொத்தம் 78 போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கு EB வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த 78 போஸ்ட்டை வந்து நம்மளுடைய TNPSC மூலமாக எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சியில் TNEB வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான அந்த போஸ்ட்டை எல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு சொல்லிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக TNEB போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கு TNEB வந்து ஒப்புதல் பண்ணிட்டாங்க. அதனால் கூடிய விரைவில் டிஎன்இபிலிருந்து ஒரு பல்க் வேக்கன்சியுடைய கால்ஃபர் வரப்போகுது. அதனால் இந்த பிஇயில் ட்ரிபிள் இ முடித்தவங்க, டிப்ளமோவில் ட்ரிபிள் இ முடித்தவங்க அதிகமான வேக்கன்சி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவிலுக்கும் மெக்கானிக்கலுக்கும் வரும். ஆனால் இது வந்து இபிங்கிறதுனால ட்ரிபிள் இக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தயவுசெய்து இது வரைக்கும் எங்களுக்கு போஸ்டிங் கம்மியாக இருக்குது டிஎன்பிஎஸ்சி வந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களாம் இந்த ஒரு பல்க்கு வேக்கன்சி வரனால தயவுசெய்து படிக்க ஆரம்பிங்க. நம்ம ஏற்கனவே போட்ட லாஸ்ட்டாக போட்ட நம்ம வீடியோ சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி அதிக போஸ்ட் வரப்போகுது அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவுசெய்து படிக்கக்கூடிய வழிகளை பாருங்கள், இம்ப்ரூவ் பண்ணுங்கள். Thank you.